ஏன் இத்தனை தூரத்தில் மிக பிடித்தவர்களை வைத்து விடுகிறது இந்த பாழாய் போன காதல்? மனதிற்கு பிடித்தவரை பார்த்து பேச காத்திருப்பதே அவர் மீது நாம் வைத்துள்ள மிகப்பெரிய காதல். அணைத்து கொண்டு அருகில் இருப்பதும் காதல்தான், நினைத்து கொண்டு தொலைவில் இருப்பதும் காதல்தான். உன்னை காண அடம்பிடிக்கும் மனதை சமாளிக்கின்றேன் நீ வருவாயென. அருகில் இருக்கும் அன்பு அழகானது, ஆனால் தொலைவில் இருக்கும் அன்போ அதைவிட ஆழமானது. தூரமாய் இருப்பதும் ஒரு காரணம்தான் உன் மீதுள்ள அளவில்லா அன்பை அறிந்து கொள்ள. அருகிலிருந்தால் அணைத்து மகிழ்வேன், தொலைவில் இருப்பதால் நினைத்து மகிழ்கின்றேன். இன்னும் நீண்டால் என்ன என்று தோன்றாமல் இருப்பதில்லை நம் பிரியமானவர்களோடு இருக்கின்ற நொடிகள். கனவிற்கும் நிஜத்திற்கும் ஒரு வித்தியாசம். கனவில் நீ என் அருகில், நிஜங்களில் உன் தொலைவில் நான். உனக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் கடிகார முள் கூட என் இதயத்தை கிழிக்கிறது. ஞாபகம் எல்லாம் பாவையாகுதே, நாடகம் போல நாட்கள் போகுதே. உன் முகத்தை பார்க்கவே என் விழிகள் வாழுதே. என்னோடு நீ இல்லை, உன்னோடு நான் இல்லை, ஆனால் கனவு உலகத்தில் மிக அழகானது சிலரின் நினைவுகள். எவ்வளவு தொலைவில் நீ இருந்தாலும் உன் நினைவுகள் மட்டும் என்னை தொல்லை செய்து கொண்டே இருக்கின்றது. நினைவுகள் முழுவதையும் நீ நிரப்பி விட்டதால் இன்று நிழல்கள் கூட உன்னைத்தான் நினைவுபடுத்துகின்றது. சிறகுகள் இல்லை என்னிடம் உன்னை தேடி வர, ஆனால் இதயம் இருக்கின்றது என்றும் உன்னை நினைத்திட. நினைப்பதற்கு நினைவுகள் பல இருந்த போதும் உன் நினைவை விட இனிமையான நினைவுகள் எதுவும் இல்லை. தொலைதூர காதலின் வழி நேசிக்கும் ஒருவரை நினைத்த நேரம் பார்க்க முடியாமல் பேச முடியாமல் போவதுதான். சேரவும் முடியாது, பிரியவும் முடியாது. ஆனால் ஒன்றாகவே பயணிப்பது தண்டவாளங்கள் மட்டுமல்ல, சிலரின் காதலும் தான். உன்னருகில் வந்து உன்னை அணைத்து அன்பின் மழையில் நனைந்துவிடத் துடிக்கும் என் இதயமடா. உன் வருகைகள் இன்றிய பொழுதுகள் யாவுமே வெறுமையான பொழுதுகள் தான் எனக்கு. இடைவெளி என்பது இரு இதயங்களுக்கிடையே இருப்பதில்லை.
நீ என் இதயத்தில் இருப்பது அறியாது என் கண்கள் உன் வரவை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறது. என் கண்கள் உன்னை பார்க்காமல் கூட இருந்துவிடும். என் இதயம் உன்னை பற்றி நினைக்காமல் இருக்காது. விழிகளும் சுமைதான் மனதிற்கு பிடித்தவர்களை காண முடியாத போது. தூரம் பெரிதாய் தெரியவில்லை உன் அன்பின் முன்பு. ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் எனக்கு இருக்கும் ஒரே ஆறுதல் நீ மட்டும்தான். காலங்கள் தான் தோற்று போகுமே தவிர உனக்காக என்னுடைய காத்திருப்பு என்றுமே மாறாது. நம் இருவருக்கும் இடையில் தூரங்கள் எவ்வளவு இருந்தாலும் நம் அன்புக்கு முன்னால் அவை பெரிதல்ல. கண் விழித்ததிலிருந்து தூக்கத்திற்கு செல்லும் வரை எனக்கு துணையாக இருப்பது உன் நினைவுகள் மட்டும்தான். அருகில் இல்லாத போதும் இருப்பதாகவே உணர வைக்கும் அன்பிற்கு அளவில்லை, ஆயுளும் அதிகம். உன்னோடு இருந்த நாட்களை விட உன் நினைவுகளோடு வாழும் வாழ்க்கை சுமையானது, சுகமானது. நினைவாக நீ இருந்தால் கூட போதும் இந்த மூச்சிலும் இறுதி மூச்சிலும். அக்கறை காட்டும் உறவு எப்போதும் தூரமாய்த்தான் இருக்கும். நான் இங்கே, நீயும் அங்கே. இந்த தனிமையின் நிமிஷங்கள் வருஷமானதே. தொடு தூரத்தில் இருந்தாலும் தொலை தூரத்தில் இருந்தாலும் நீ எனக்குள்ளும் நான் உனக்குள்ளும் தொலைந்தே வாழ்கின்றோம். நான் உன்னை விட்டு தொலைவில் இருந்தாலும் என் நினைவு எப்போதும் உன்னை பற்றி மட்டுமே இருக்கும். சேரவும் முடியாது, பிரியவும் முடியாது. ஆனால் ஒன்றாகவே பயணிப்பது தண்டவாளங்கள் மட்டுமல்ல, சிலரின் காதலும் தான். திரும்பி வரும் வழியெல்லாம் தேடுகின்றேன் உன்னை பார்க்க வந்தபோது பேச நினைத்து எடுத்து வந்த வார்த்தைகளை. என் கண் பார்க்காத தூரத்தில் நீ இருந்தாலும் என் இதயம் மாறாத ஒரே உறவு நீதான். முகம் பார்த்து பேச ஆசையாக இருந்தாலும் வரும் குறும் செய்தியை பார்த்து மனம் ஆறுதல் அடைகிறது. குறும் செய்தியாக வருவது வெறும் எழுத்துக்களே, ஆனால் உணர்கின்றேன் நீ என்னோடு இருப்பதாக. எப்பொழுதும் பற்றாக்குறையாகவே உள்ளது உன் அருகாமையும் உன் காதலும் உன் முத்தமும் உன் தீண்டலும். நீ தொலைவில் இருப்பது வலியை கொடுத்தாலும் என் சுகமான நினைவுகள் உன்னை சுற்றியே சுழல்கின்றது மகிழ்வுடன். இப்போது என்ன செய்து கொண்டிருப்பாய் என்று எப்போதும் நினைத்து கொண்டே என் நிமிடங்கள் நகர்கின்றன. என் நாள் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் ஒரு நிமிடம் உன்னிடம் பேசினால் எல்லா கஷ்டமும் பறந்து போகும்.
நீ மட்டும் அழகில்லை, உன்னை நினைத்தே உள்ளுக்குள் இம்சை செய்யும் உன் நினைவுகளும் இன்னும் அழகு.